இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் வேக வேகமா என்கிட்ட வந்தான். நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, சாப்பிடும் போது சாப்பாட்டுல முடி கடந்தது தெரியாம எடுத்து சாப்பிட்டுட்டேன் ப்ரோ, வயிறு பயங்கரமா கலக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏன்டா சாப்பிடும் போது சாப்பாட்டுல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து சாப்பிட மாட்டீங்க, சாப்பாடு கிடைச்சா மட்டும் போதும்னு சொல்லிட்டு சாப்பிடுறது. இது மாதிரி முடி வயிற்று உள்ள போச்சுனாக்கா அந்த முடி வெளியே வர வரைக்கும் தொடர்ந்து வயித்தாலேயே போகும். சரி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய வயிற்றுல போன முடியை 10 நிமிஷத்துல வெளியே வர வைக்கிறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை உனக்கும் சொல்லித்தரேன் வாடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையானது நம்ம வீட்டுல செஞ்ச வெள்ளை சாதம். அந்த சாதத்துல கோலி குண்டு அளவுக்கு ஒரு 5-6 உருண்டையை பிடிச்சிட்டேன் நானு. அப்படி பிடிச்ச உருண்டையை எடுத்து நானும் இப்ப தம்பிக்கு சாப்பிடதாங்க கொடுக்க போறேன். டே தம்பி, இந்த சாப்பாட்டை சாப்பிடும் போது கண்டிப்பா நீ மென்னு மட்டும் சாப்பிடக்கூடாது, எல்லாம் வாயில போட்டு மாத்திரை முழுங்குற மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு முழுங்கணும். அப்படி நீ ஒரு 5-6 உருண்டையை முழுங்கினாக்கா அடுத்த டைம் பாத்ரூம் போகும்போது அது வழியாலேயே அந்த முடி வெளியே வந்துடும். இது எப்படி எனக்கு தெரியும்னாக்கா, எங்க அக்காவும் சின்ன வயசுல சாப்பிடும் போது முடியை சேர்த்து சாப்பிட்டுருச்சு. அப்ப எங்க ஆயாவும் வெறும் சோத்துல உருண்டை பிடிச்சி எங்க அக்காவுக்கும் சாப்பிட கொடுத்தாங்க. அதை சாப்பிட்ட அடுத்த 10வது நிமிஷமே பாத்ரூம் வழியாலேயே முடி வெளியே வந்துருச்சு. ஆனா தம்பி, முக்கியமா வயித்தால போகுதேன்னு சொல்லிட்டு எதனா மருந்து மாத்திரை சாப்பிட்டனாக்கா அதுக்கப்புறம் உனக்கு வயித்துல மலச்சிக்கல் உருவாயிடும். அப்படி உனக்கு மலச்சிக்கல் வந்ததுனாக்கா அது உன்னுடைய உடம்புல பல சிக்கலை உருவாக்கும். சரி வாடா தம்பி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். நீங்க சாப்பிடும் போது இது மாதிரி முடியை வீங்கிட்டாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நான் சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட் உண்மைனாக்கா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.